திருமந்திரச் சிந்தனை. எல்லையில்லாத பரம்பொருளே, உன்னுடைய பெருஞ்சிறப்பினை பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் என்று மாணிக்கவாசகர் பாடியது போல, அவனுடைய அருளாலே நாம் பெற்ற இந்த உடம்பையும் உயிரையும் எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை திருமூலர் பெருமான் வற்புறுத்துகின்றார். உயிரையும் உடம்பையும் அவற்றின் சிறப்பினை கருதி உடம்பார் என்றும் உயிரார் என்றும் அழைக்கின்றார். உடம்பு அழிந்தால் உயிரும் அழிந்து போகும், அல்லது வேறு உடல் நாடி பறந்து போகும். தெய்வப்புலவர் குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு என்றார். ஆகவே உயிரில்லாத வெற்று உடம்பிற்கு சிந்திக்கும் ஆற்றல் இல்லாமல் போகும். அப்படி இல்லையானால் இறைவனின் மெய்ஞானத்தை அறியவே இயலாமல் போகும். அதனால் இந்த உடம்பையும் உயிரையும் பேணி பாதுகாத்து வளர்த்தேன் என்று பாடுகின்றார் திருமூலர் பெருமான். நம்மையும் நாம் நலமாக இருந்தால்தான், உடல் நலமாக இருந்தால்தான் மனநலம் நன்றாக இருக்கும். அப்பொழுதுதான் நீங்கள் வாழும்போதே எய்ப்பினில் வைப்பாக இறைவனின் மெஞ்ஞானத்தை அறிய இயலும் என்று வழிகாட்டுகின்றார். பாடலை பார்ப்போமா? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடுகிறார். நாளையும் சிந்திப்போம்.